என் அன்பு குழந்தையே, உன்னிடம் சற்று பேசுவதற்காகவே உன்னை தேடி உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். உன் அப்பா நான் கூறுவதை மனதில் எந்த சலனமும் இல்லாமல் அமைதியான நிலையில் முழுவதுமாக கேள். செல்லமே, மட்டம் தட்டப்படுகின்ற மனமும் மட்டம் தட்டப்படும் தரையும் பலமானதாக இருக்கும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவரை நீ கண்டிருப்பாய். ஆனால் இப்பொழுதோ நேரத்திற்கு தகுந்தாற்போல் தன் மனதையும் பேச்சையும் மாற்றிக்கொண்டு வாழ்பவரை அதிகமாக பார்க்கிறாய். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் அனைவரின் உண்மையான முகத்தையும் புரிந்து கொள்ள முடிகிறது. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் உனது வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. ஒவ்வொரு செய்கைக்கும் முன்னும் என்னை நினைத்து கொண்டால் கெடுதலையோ கோபத்தையோ உண்டு பண்ணும் எந்த ஒரு செயலிலும் உன்னால் ஈடுபட முடியாது. உனக்கு எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நியாயத்தை வாங்கி தருவேன். நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணை நிற்பேன். இன்றோடு உன் துன்பங்கள் முழுவதுமாக விலகும். மிக பெரிய சோதனைகள் எல்லாம் பல பெரிய சாதனைகளாக நான் மாற்றி தருவேன். கலங்காதே செல்லமே, முன்னோக்கி வா, நான் இருக்கிறேன். என்னை நம்பி வரும் அனைவரும் மன நிம்மதியும் வேண்டிய வரத்தையும் பெற்று கொண்டு செல்வார்கள். நீயும் நம்பிக்கையோடு வழிபடு. நீ வேண்டிய அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். எதற்காகவும் கலங்காதே. விரைவில் உன் வாழ்வில் புதிய மாற்றங்கள் நிகழும். காத்திரு குழந்தையே, நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலத்தை பெற்று வசந்தமாக வாழ்வாய். நான் இருக்கிறேன் உன்னோடு. கோபத்தால் எதையும் சாதிக்க முடியாது. பொறுமையால் மட்டுமே ஒருவரால் எதையும் சாதிக்க முடியும். செல்லமே, என் அன்பு குழந்தையே, உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே தங்கமே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். இது உன் அப்பா உனக்கு தரும் நற்செய்தி.
திடீர் திருப்பம் வரும். உன் வாழ்க்கையில் அந்த திருப்பம் இருளை நீக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு இரு, வெற்றி உன்னிடம் வந்து சேரும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தாயோ அதற்கான நிகழ்வு நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகின்றது. துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உன்னிடம் இருந்து விலக்கிவிட்டேன். மேலும் என் பிள்ளைகளை நான் எப்பொழுதும் கஷ்டப்பட விட மாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடங்கல்கள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது செல்லமே. வெற்றிக்கான படிக்கற்கள் என்று எடுத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். சாதிப்பதற்கு நிறைய உள்ளது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது. நமக்கு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் வழி உண்டு. சாமர்த்தியம், திறமை, மாற்றம், பல வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது செல்லமே. உனக்குள் இருக்கும் சக்திகளை, திறமைகளை வெளிப்படுத்தும் தைரியம் வேண்டும். உன் எதிர்காலம், உன் விருப்பமெல்லாம் உன் கையில் இருக்கிறது செல்லமே. உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே இருக்கும். எட்டாத உயரத்திற்கு செல்வாய். உன் ஆசைகள் நிறைவேற போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னோக்கி செல். இறைவனின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது தங்கமே. பிறர் உன்னை எப்பொழுதும் குறைவாகவே நினைத்தவர்கள். உன் அருமை உணரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறப்போகிறது. இனி நீ கவலைப்படாதே. நீ விரும்பியதும் கேட்டதும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தானே தினமும் என்னிடம் கையேந்தி நிற்கிறாய். உன் நீண்ட நாள் தவத்திற்காகத்தானே இத்தனை நாளாய் காத்து கொண்டு இருந்தாய். உன் மனம் ஏங்கி தவிக்கின்றதாலும் காத்திருப்பதாலும் உன் மனதை குளிர்விக்கும்படியான ஒரு விஷயத்தை நான் உனக்கு தரப்போகிறேன் செல்லமே. உன் விருப்பமும் உன் இஷ்டமும் நிறைவேற வேண்டும் என்றால் முதலில் உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றிக்கொள்.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே என் சக்தி இருந்தாலும் அது உங்களின் எண்ணத்தின்படியே உங்களுக்கானதை உங்களுக்கு கொடுக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை என்பது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல. உன் மனம் நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் உனக்கு நூறு மடங்கு நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்கும் என்று நீ நினைத்தால் அது நல்லதாகவே நடக்கும். ஆனால் நீ அதில் கொஞ்சம் சந்தேகமோ முழு உடன்பாடோ நிலையோ இல்லாமல் எதிர்மறையாக ஏதாவது நடந்து விடுமோ என்று பயந்தால் அதுவல்லவா உன் வாழ்க்கையில் நடக்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன் செல்லமே, உன் எண்ணத்தை மாற்றி நீ சுறுசுறுப்பாகவும் கலகலப்பாகவும் இரு. உனக்குள்ளே இருக்கின்ற தாழ்வு மனப்பான்மையும் உன் திறமை பற்றிய சந்தேகத்தையும் தூக்கி போட்டுவிட்டு உன்னை பற்றி நீ உயர்வாக நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாம் சிறப்பானதாகவும் உயர்வானதாகவும் நடக்கும். செல்லமே, நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையும் ரசித்து கொண்டே மகிழ்ச்சியாக செய். இல்லை அப்பா, நான் நினைத்தது நடந்தால்தான் நான் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எனக்கு கிடைக்கும் என்று சொல்லாதே செல்லமே. முதலில் நீ உன் மனதை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொண்டாலே நீ கேட்ட எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதை விட்டுவிட்டு எப்பொழுதுமே வாடிய முகத்தோடும் சோர்ந்து போன மனதோடும் எதற்காக நீ இருக்க வேண்டும்? கவலைப்படாதே செல்லமே. இன்று இந்த நொடி எனது இந்த வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்ந்தால் நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் எல்லாம் விரைவில் நிறைவேறிவிடும் குழந்தையே. இப்படித்தானே அப்பா ஆனாலும் கூறுகின்றீர்கள்? எப்பொழுதும் கூறும் வார்த்தைகள் தானே இது. என் மனதை தேற்றுவதற்காகவும் என்னை ஆறுதல் படுத்துவதற்காகவும் தானே நல்லது நடக்கும் என்று சொல்கின்றீர்கள் என்று தானே நினைக்கிறாய்? என் குழந்தையே, நான் உன்னை ஆறுதல் படுத்துவதற்காக இந்த வார்த்தைகளை கூறவில்லை. அதே போன்று என் பிள்ளைகள் எல்லோருக்குமான எல்லா பொதுவான வார்த்தைகளும் இது அல்ல.
இப்பொழுது இதை கேட்டு கொண்டிருக்கிறாயல்லவா? இந்த வார்த்தைகள் உனக்காக மட்டுமே சொல்லப்பட்ட என் வார்த்தைகள். மீண்டும் நீ என்னை கேட்கலாம், எப்படியப்பா எல்லோரும் தானே இதை கேட்கிறார்கள்? இந்த பதிவை கேட்கும் எல்லோருக்கும் பொதுவான வார்த்தைகள் தானே இது என்று என் செல்ல குழந்தை, இந்த உலகத்தில் எனக்கான பிள்ளை என்பது கோடான கோடி பேர்கள் உலகம் எங்கும் என் பிள்ளைகள் வியாபித்து இருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் சற்று யோசித்து பார் குழந்தையே, எனது இந்த வார்த்தைகள் என் பிள்ளைகள் அனைவருக்குமா போய் சேர்கின்றது? இவை இப்பொழுது கேட்டுக்கொண்டு இருக்கும் ஒரு சில குறிப்பிட்ட நபருக்கு மட்டும்தானே எனது இந்த வார்த்தைகளும் வாக்குகளும் சென்றடைகிறது. அதே போன்று ஒரு சில குறிப்பிட்ட இடத்தில் இருப்பவர்கள் மட்டுமா இந்த செய்தியை கேட்கின்றார்கள்? என் அருகில் இருப்பவர்களும் கேட்பார்கள், நூறு மைல் அப்பால் இருப்பவர்களும் தானே இதை கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். இப்பொழுது புரிகிறதா? எனது இந்த வார்த்தைகள் எந்தெந்த பிள்ளைகளுக்கு சேர வேண்டும் என்று என் சங்கல்பம் இருக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும் சென்றடையும். யாருக்கு இது நடக்கும் என்று எனக்கு தோன்றுகின்றதோ அவர்கள் செவிகளில் மட்டுமே அந்த விஷயத்தை சொல்லி செல்லுவேன். அப்படியாகத்தான் குழந்தையே, இப்பொழுது இந்த செய்தி உன் செவிகளில் விழுந்து கொண்டு இருக்கிறது. நான் பொதுவாக எந்த வாக்கையும் யாருக்கும் அளிப்பதில்லை. இப்பொழுது இதை கேட்டு கொண்டிருக்கும் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னிடம் இந்த செய்தியை சேர்க்க வந்துள்ளேன். இப்படியாக என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர்கள். நல்லது நடக்கும் குழந்தையே, சோதனை விலகும், கர்மாக்களும் விலகும். தங்கமே, நீ கவலைப்படாதே, தைரியமாக இரு, நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.